ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஜப்பான்குட்டி எப்படி அவளாக தூங்குறான்னு பார்ப்போம்.
அவளை தூங்க வைக்கிறதுக்கு இதான் ட்ரிக்ஸு. ஏன்னா ஃபோன் வந்து கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஆ
இதான் வந்து எல்லாரோட வீட்லையும் நடக்கிறது.
ஆமாம்,
நீங்களே இப்போ லைவான தூக்கத்தை பாருங்கள் இப்போ.
இப்போ அவள் தூங்கிட்டா நம்ம எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறோன்னா, ஒரே வீடியோ ரிப்பீட்டில் ஓடும்.
ஆமாம், இப்போ வந்து முக்கால் தூக்கத்தில் இருக்கேன் கிறுக்குவே. இப்போ ஃபோனை என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். பாஸ் பண்ணுவான், என்ன பாருங்க, என்ன இல்லாமல் ஓடும். இப்போ நார்மலாக தூக்கம் இல்லைன்னா
கண்ணை காட்டுக்குள்ள கண்ணு
திருதுன்னு முழிக்கான் கிறுக்குவே. இப்போ அவன் தூக்கம் இல்லைன்னா அந்த வீடியோவை அழகாக மாற்றுவான். தூக்கத்தில் இருக்கனால மாற்ற முடியல அவனால். மாற்றிட்டான் கல்லவே, கேட்டான் காதில் கேட்டவனுக்கு.
இந்த கையில் எடுக்க மாற்றோம்னா அந்த கையில்
இருங்க இருங்க, அமைதியாக இருங்க. இவன் வந்து இவன் வந்து மோடி ஃபேமிலியில் பிறக்க வேண்டியவன். ஏன்னா ஃபுல்லாக ஹிந்தி சாங் தான் கேட்கான் அந்த பையன். பார்த்தியா?
மோடி மட்டும்தான் இந்தியா, எவ்வளோ பேர் ஹிந்தி.
ஆ அப்படியா? ஏன்னா அவர் தானே அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்காரு, அதனால சொன்னேன். இல்லை தப்பு இல்லை, தப்பு இல்லை, எல்லா மொழியும் ஒன்று தான். மொழிங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, சொல்லு இதான் ஒன்று.
அது வந்து லாங்குவேஜ், அது வந்து ஒரு லாங்குவேஜ் தான்.
ஆமாம், கற்றுக்கிட்டா நல்லது எல்லாருக்குமே. அதாவது ஒரு ஒரு இது ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு லாங்குவேஜ் இருக்கும். நம்ம அந்த ஊர், அதாவது நம்ம ஒரே ஊருக்குள்ளே இருக்கிறதா இருந்தால் அந்த எந்த லாங்குவேஜுமே கற்றுக்காம நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கலாம். நம்ம அடுத்த ஸ்டேட்டுக்கோ அடுத்த லாங்குவேஜ் உள்ள இடத்துக்கு போகணுன்னா நம்ம கண்டிப்பாக எல்லா லாங்குவேஜும் கற்று வச்சுருக்கணும். பார்த்தியா?
ம் முழுசா முழுசா சந்திரமுகியாக மாறும்.
மாறுற நேரம் கிட்ட வந்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க, விட்றாங்க.
இப்போ அந்த அதே பாட்டு
இப்போ அதே பாட்டு தான் ஓடுது.
பாரு பாரு பாரு, கண்ணா தூக்கிற விட்டா கிறுக்குன்ட்டு
என்னம்மா
படுத்துக்க. ஃபோன்
கிறுக்கு முத்திட்டோம்மா?
அழகா நம்ம மூடிட்டு இருந்திருக்கலாமா?
அமைதியாக இருந்தால் அழகாக தூங்கி. ஆ, அம்மா மட்டும் படுத்து தூங்குமா தங்கம்.
இப்போ நாங்கள் எங்களோட வேண்டாத வேலையெல்லாம் இவன் இங்கே வந்து படுத்திருக்கா.
சரி தப்பு இல்லை, அவ பாட்டு தூங்கட்டு.
இல்லைன்னா அழகா அங்கே படுத்து அவளே தூங்கிருப்பா.
இன்னொரு செல்லக்குட்டி பாருங்க கீழே தூங்குறாங்க. பாம்போல ஒதுக்கி விட்டுருப்போம் பாருங்க இவ்வளோ.
தூங்கு தூங்கு.
இப்போ வாசக்குட்டி அப்படியே தூங்குவா. அங்கே ஒரு பாம்போல அந்த இந்திக்காரன் கத்திட்டு கிடக்கான். இவன் பாட்டுக்கு தூர போட்டு வர. இது பார்த்தாருன்னா மோடி எவ்வளோ கோபப்படுவாரு. தூர போட்டு போறியா அவரை? எப்படி அப்பனை மிதிக்கலாமா நீ? கேள்வி பையல தூங்கு.
சரி வர தூங்கிறேன்.
எங்கே போனோம் மாமு? எங்கே?
படுவாசு பூச்சாண்டி வேறான். வீட்டில் ஏதோ இருக்கு.
நூல் ஏதோ ஒட்டிருக்கு. சரி ரைட்டு, எனக்கு தூங்கிட்டு கெடுத்து விட்டேன் தூக்கத்தை. ஜப்பான்குட்டி மன்னிச்சிருமா அவன் தூக்கத்தை கெடுத்ததுக்கு? காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டா? வேண்டாமா? அவன் காலில் வேணா ஒளியனு காலையும் தர முடியோ? மன்னிக்கவே மாட்டியோ பெரிய மனுஷனு? கிறுக்கு பையல மண்டே ஆளையும் பாருங்க, பக்கடா மண்டே.